ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க,
மடக்கு பூரி தாங்க செய்ய போகிறோம். அதிக டைமே ஆகாதுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது தீபாவளி கூட நம்ம செய்யலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க.
இதுக்கு நான் வந்து ஒரு கப் மைதா எடுத்துக்கிட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கணக்காக உப்பு சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்குங்க, இல்லாட்டி எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் கணக்காக சேர்த்துருக்கேன்.
ரெட் கலர் கலர் பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன்.
நம்ம வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி மாவை பிசைஞ்சிக்கலாம். இந்த எடுத்தோடனே நம்ம கூட தண்ணி ஊற்றினோன்னா மாவு வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து உருண்டை போட்டுடலாம்.
நான் வந்து 5 உருண்டை தாங்க போட போகிறேன்.
இப்போ நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துடலாம். உருண்டை கரண்டியில் ஒரு 3 கரண்டி சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு டம்ளர் கணக்காக தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்படி எடுத்து பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். திரும்பியும் பார்த்துடலாம். லைட்டாக ஒட்டும் கையில், அந்த மாதிரி இருந்தாலே போதும். இப்போ நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு வளர்ப்போமோ அந்த மாதிரி தாங்க வளர்க்க போகிறோம்.
இப்போ நம்ம வந்து ஆயில் இதே மாதிரி நம்ம வந்து மேலே தடவி விட்டுறலாம்.
ஏன்னா மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. அதுக்கு மேலே நம்ம அந்த மாதிரி ஒன்றொரு மாவையும் மேலே வச்சுட்டு இதே மாதிரி நம்ம வந்து எண்ணெய் சேர்த்து ஒரு 5 உருண்டை இப்படி தாங்க நம்ம மேலே மேலே வைக்க போகிறோம். எல்லாத்தையும் வளர்த்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே மடக்கி விட்டுறலாம். லைட்டாக அமுக்கி விட்டுட்டு
சின்ன சின்னதாக நம்ம வந்து பீஸ் போட்டுடலாம்.
ரொம்ப பெரிய பெரிய பீஸ் போடக்கூடாதுங்க, சின்ன சின்னதாக போட்டாலே போதும். அப்போ தான் மாவு வந்து உள்ளே வேகும். அவ்வளோதாங்க. பாருங்கள், ரோல் ரோலாக வந்திருக்கு.
இது லைட்டாக அப்படி தட்டி விடுங்க. லைட்டாக அமுக்கி விட்டாலே போதும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. நம்ம வந்து பூரி முழுகிற அளவுக்கு நம்ம வந்து ஆயில் சேர்த்துடலாம்.
என்ன சூடு வந்துருச்சு எப்படி பார்க்குறது தெரியாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக மாவை போட்டு பாருங்கள். பொரிஞ்சிருச்சுன்னா சூடு வந்துருச்சு.
பூரியை ஒன்று ஒன்றா நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம வந்து திருப்பி விட்டுறலாம். இப்போ மடக்கு பூரி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம இந்த சுகரில் சேர்த்துடலாம். சூடோடு சேர்த்தாதாங்க சீக்கிரம் வந்து ஊறும், டைம் ஆகாது. இதே மாதிரி நம்ம இப்போ எல்லா பூரியும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான மடக்கு பூரி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.